வணக்கம். நம்ம மனசே நமக்கு ஒரு பெரிய எதிரியா மாறும்போது என்ன பண்றதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சில சமயம் பாருங்க, நம்ம எண்ணங்களே நம்மள போட்டு பாடாப்படுத்தும். மனசோட இந்த ஒரு சிக்கலான ஆட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து எப்படி விடுதலை அடையறதுங்கிற வழிய பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்களேன், நீங்க எவ்ளோ பெரிய கணக்கா இருந்தாலும் சட்டுன்னு போட்டுடுவீங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட கூட ஈஸியா மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆனா உங்க மனசுகிட்ட போய் டே இத பத்தி மட்டும் நினைக்காத அப்படின்னு சொன்னா அது கேக்குதா? இல்லையே. கரெக்டா அதே தானே நினைக்கும். இவ்ளோ திறமசாலியா இருக்கிற நம்மால ஏன் நம்ம சொந்த மனச மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியல? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு ட்ரிப் போறோம்னு வச்சுக்கோங்க. டிக்கெட் புக் பண்றோம், எங்க தங்கணும்னு பிளான் பண்றோம், என்னென்ன துணி எடுத்துட்டு போகணும்னு லிஸ்ட் போடுறோம். எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா அதே ட்ரிப்ல திடீர்னு ஒரு பயம் வருது, இல்லனா ஒரு பழைய சோகமான ஞாபகம் வருது. இதையெல்லாம் நம்ம பிளான் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. ஏன்னா நம்ம வெளி உலகத்தை வேணா நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற உலகம் அது அதுக்குன்னு தனியா ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கு. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இந்த மன போராட்டத்தை ரொம்ப அழகா ஒரு கதை மூலமா விளக்கலாம். அதுதான் அரசனின் குரங்கு பிரச்சனை. வாங்க என்னன்னு பாப்போம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு வயசாகிறத ஏத்துக்கவே முடியல. எப்பவும் இளமையா இருக்கணும்னு ஒரே ஆசை. அவரோட இந்த ஆசையை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஞானி அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷலான மருந்து கொடுத்தார். ராஜா, இந்த மருந்த நீங்க சரியா நாற்பது நாளைக்கு எடுத்துக்கிட்டா போதும், உங்களுக்கு சாவே இல்ல, எப்பவும் இளமையா இருக்கலாம்னு ஒரு உத்தரவாதமும் கொடுத்தார். ஆனா கூடவே ஒரு கண்டிஷன் போட்டார். அது ரொம்ப விசித்திரமான, ஆனா கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளான கண்டிஷன். அவர் சொன்னாரு, ராஜா, இந்த மருந்து சாப்பிடும்போது நீங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் செய்யக்கூடாது. அதாவது ஒரு குரங்க பத்தி நினைக்கவே கூடாது. இது என்ன பெரிய விஷயமா? ரொம்ப ஈஸிதானே தோணுதில்ல? இப்போ நீங்களே சொல்லுங்க, ராஜாவால எதை பத்தி மட்டும்தான் நினைச்சிருக்க முடியும்? உங்களுக்கே பதில் தெரியும். ஆமா, குரங்குதான். அவர் கண்ண மூடி அந்த மருந்த வாய்கிட்ட கொண்டு போகும்போதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு குரங்கு குதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி, குரங்க நினைக்க வேணாம், நம்ம யானைய நினைப்போன்னு மாத்தி யோசிக்க முயற்சி பண்ணார். ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அவர் மனசுல வந்த யானைக்கு முகம் மட்டும் குரங்கு மாதிரி இருந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு விஷயத்த வேணாம் வேணான்னு ஒதுக்க நினைக்க நினைக்க அது இன்னும் பெருசா, இன்னும் பவர்ஃபுல்லா நம்ம மனசுல வந்து நிக்கும். ராஜாவால அந்த மருந்தை தொடக்கூட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நேரத்துல தான் இன்னொரு ஞானி அந்த அரசவைக்கு வராரு. அவர் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு புது ஆங்கிள்ல ஒரு சிம்பிளான ரகசியத்தை சொல்றாரு. அந்த ஞானி ராஜா கிட்ட போய் ரொம்ப ஆழமான ஒரு கேள்விய கேட்டாரு. அவர் கேட்டது இதுதான்: ராஜா, அந்த குரங்கு நினைப்ப நீங்களா வேணும்னு கொண்டு வந்தீங்களா, இல்ல அந்த நினைப்பு தானா வந்துச்சா? அவ்வளவுதான். இந்த ஒரு கேள்வி ராஜாவோட மொத்த பார்வையுமே மாத்தி போட்டுடுச்சு.
அந்த ஞானியோட கேள்வி நமக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த புரிய வைக்குது. அது என்னன்னா, நம்ம எண்ணங்களுக்கும் நம்ம செயல்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. எண்ணங்கள் அது வானத்துல போற மேகம் மாதிரி. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். நம்மால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்மளோட செயல்கள் அப்படி இல்ல. அது நம்மளோட சாய்ஸ், நம்ம கையில இருக்கிற விஷயம். அந்த ஞானி சொன்னது இதுதான். தானா வர்ற ஒரு நெனப்புக்கு நீங்க ஏன் பொறுப்பாகணும்? இதுதாங்க விடுதலையோட சாவி. உங்க மனசுல வர்ற எல்லா எண்ணத்துக்கும் நீங்க ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அது நீங்க உருவாக்கல, அது தானா வருது. அத ஒரு சாட்சியா, ஒரு பார்வையாளரா நின்னு கவனிக்க கத்துக்கிட்டாலே போதும். அதுதான் மன விடுதலைக்கான முதல் படி. சரி, இதே ஐடியாவை இன்னொரு கோணத்துல இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க வாங்க இன்னொரு கதைக்குள்ள போலாம். இந்த கதையோட பேரு யார் யாரை கட்டுவது. கதை ரொம்ப சிம்பிள். ஒரு ஆடு மேய்க்கிறவர் தன்னோட ஆட்டை ஒரு கம்பத்துல கட்டி வச்சிருக்காரு. அப்போ அந்த வழிய போன ஒரு ஞானி சும்மா அந்த கயித்த அவுத்து விட்டுட்டாரு. ஆடு என்ன பண்ணும்? தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிடுச்சு. பதறிப்போன அந்த ஆட்டுக்காரர் அந்த கயித்த கிட்டியா புடிச்சுக்கிட்டாரு. ஆனா இப்போதான் ட்விஸ்ட். யார் யார கண்ட்ரோல் பண்றது? அந்த ஆடுதான் இவர வயல் முழுக்க இழுத்துக்கிட்டு ஓடுச்சு. இத பார்த்து அந்த ஞானி சொன்னாரு, பாத்தியா, ஆட்ட கண்ட்ரோல் பண்ண நினைச்சவன் இப்போ அதே கயிறுக்கு கைதியாயிட்டான்னு. இதுதான் நமக்கும் நடக்குது. நம்ம மனசுல வர்ற எண்ணங்களை அடக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு நம்ம போராட ஆரம்பிக்கும்போது அந்த போராட்டமே நம்மள அந்த எண்ணங்களுக்கு அடிமையா மாத்திடுது. பாத்தீங்களா, இந்த ரெண்டு கதைகளுமே ஒரே ஒரு உண்மையத்தான் சொல்லுது. நம்ம மனசுக்கு உள்ளேயும் நாம வெளியில செய்யற செயல்களுக்கும் நடுவுல ஒரு அழகான நடனம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த டான்ஸ புரிஞ்சுக்க நமக்கு உதவுற ஒரு பவர்ஃபுல்லான கான்செப்ட் தான் சிவசக்தி தத்துவம். இது நாம புரிஞ்சுக்கிட்டா நம்ம அன்றாட வாழ்க்கையில மன அமைதியை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இதுல சிவன் அப்படிங்கறத நம்மளோட உள்மனசு, நம்ம அக உலகம். அத ஒரு பெரிய வானம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப அமைதியான, எல்லையே இல்லாத ஒரு வானம். இந்த வானத்துல தான் மேகங்கள் மாதிரி எண்ணங்களும் உணர்ச்சிகளும் அதுவா வந்துட்டு போகும். இந்த வானத்தை நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. சும்மா வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். அடுத்தது சக்தி. சிவன்கிறத அந்த வானம்னா, சக்திங்கிறத அந்த வானத்துக்கு கீழே நாம செய்யற செயல்கள். ரொம்ப சிம்பிள். நாம நடக்கிறது, பேசுறது, வேலை செய்யறது, நம்ம விருப்பப்பட்டு நம்ம எனர்ஜியை யூஸ் பண்ணி இந்த உலகத்துல செய்யற எல்லா விஷயமுமே சக்தி தான். அப்போ பிரச்சனை எங்க தான் ஆரம்பிக்குது? நாம நம்ம சக்திய, அதாவது நம்ம செயல்களை வச்சு சிவனான நம்ம மனச கண்ட்ரோல் பண்ண நினைக்கும் போதுதான். யோசிச்சு பாருங்க, வானத்துக்கிட்ட போய் ஏ இன்னைக்கு மேகமே வரக்கூடாதுன்னு நம்மால ஆர்டர் போட முடியுமா? அது மாதிரிதான் நம்ம மனசுங்கிற வானத்தை நம்ம செயல்களுங்கிற சக்திய வச்சு கட்டுப்படுத்த நினைக்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா துன்பத்துக்கும் காரணம். ஆக இந்த கதைகள்ல இருந்தும் இந்த சிவசக்தி கான்செப்ட்ல இருந்தும் நமக்கு கிடைச்ச முக்கியமான பாடங்களை இப்ப ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இதுதான் உங்க மன விடுதலைக்கான பாதை.
உங்க விடுதலைக்கான சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இதோ. ஒன்னு, உங்க மனசுல தானா வர்ற எண்ணங்கள் ரொம்ப நேச்சுரல். அதுக்கு நீங்க காரணம் இல்ல. அந்த குரங்கு கதைய ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு, ஒரு எண்ணத்தை நீங்க அடக்க முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு இன்னும் பவர் அதிகமாகும். அதனால அதை எதிர்த்து சண்டை போடாம அது பாட்டுக்கு வந்துட்டு போக விடுங்க. மூணு, உங்களோட உண்மையான கண்ட்ரோல் உங்க எண்ணத்துல இல்ல, உங்க செயல்கள்ல மட்டும்தான் இருக்கு. என்ன செய்யணும்னு முடிவு பண்ற சக்தி உங்ககிட்ட இருக்கு. நாலு, உங்க அக உலகம், அதாவது சிவன், எப்பவுமே சுதந்திரமானதுதான். அத அதோட போக்குல விட்டுடுங்க. கடைசியா அஞ்சாவது, உங்க சக்திய, அதாவது உங்க செயல்களை இந்த வெளி உலகத்துல புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. மனசோட சண்டை போடுறதுல உங்க எனர்ஜிய வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ கடைசியா இந்த ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்குள்ள நீங்களே கேட்டு பாருங்க. உங்க மனசோட தினமும் நீங்க போடுற அந்த சண்டையை நிறுத்திட்டு அதுக்கு அதோட சுதந்திரத்தை கொடுத்தா, அந்த எண்ணங்களை அதோட போக்குல விட்டுட்டு அந்த மிச்சமாகிற எனர்ஜிய உங்க செயல்கள்ல போட்டா, அந்த விடுதலைய வச்சு நீங்க உண்மையிலே என்ன செய்ய விரும்புவீங்க, என்ன சாதிக்க விரும்புவீங்க?